சூப்பராக படிப்பேன் ஒண்ணு விளையாடணும் இல்லைன்னா படிக்கணும் ஒண்ணு நீங்க உலகத்தை தேடணும் இல்லை பரலோகத்தை தேடணும் ரெண்டையும் சேர்த்து உங்களால் செய்யவே முடியாது ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கவே முடியாது பழைய திராட்ச பழைய புதிய திராட்ச பழைய துருத்தியில ஊற்றவே முடியாது கர்த்தர் தெய்வமானால் கர்த்தர் இடத்தில் வாங்க பகால் தெய்வமானால் பாகால் இடத்தில் போங்கள் நான் இப்பொழுது உங்களுக்கு கத்தருடைய சமூகத்திலிருந்து கத்தருடையதான ஸ்தானாதிபதியாய் நின்று சொல்லுகிறேன் உங்கள் தேவைகள் அத்தனையும் சந்திக்க பரலோகம் போதுமானதாக இருக்கிறது கவர்மெண்ட் கவர் கிவ் வாட் நீட் அதை அனுபவித்தவன் என்கிறதான முறையில் பிராக்டிக்கலாக நான் சொல்லுகிறேன் நான் இயேசு கிறிஸ்துவை முப்பத்தி மூன்று வருஷத்துக்கு முன்பாக கரங்களை பிடித்தேன் ஒரு நிமிஷம் கூட இயேசு எனக்கு கெட்டவராய் இருந்ததே கிடையாது முப்பத்தி மூணரை வருஷமும் கத்தர் எனக்கு நல்லவராகவே இருந்திருக்கிறார் என் தேவைகள் அத்தனையும் சந்தித்திருக்கிறார் நான் கேட்காமலே எனக்கு என்ன வேண்டும் என்பதை முன்பதாகவே தந்திருக்கிறார் அப்படி இருக்கிற என் தேவன்ட்ட போய் நான் கேட்க வேண்டிய அவசியமே எனக்கு இருக்காது நான் கேட்க வேண்டியதில் என்ன தெரியுமா மேலானவைகள் பரலோகுத்துக்குரியவைகள் மகிமையானவைகள் அப்படி ஒரு காரியம்தான் நியாய தீர்ப்பின் மூலமாக எனக்கு என்ன ஆசிர்வாதம் கிடைக்கும் ஆண்டவரு அதைத்தான் பரிசுத்தவான்கள் அத்தனை பேரும் செஞ்சாங்க இனி வரும் பலன் மேல் நோக்கமாகி என நியமிக்கப்பட்டிருக்கிறது அதை நான் அதை அல்ல அதிலும் மேன்மையான பரம தேசத்தை அவன் நாடினான் அவங்களுடைய பார்வையெல்லாம் இனி வரதா இருந்துச்சு இன்னைக்கு உங்க கடைசி காலத்தில் உபதேசம் என்னவாயிருச்சு உங்களை கீழே பார்க்க சொல்றாங்க பொதுவா பாருங்க